வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். இது வாயில் வச்ச உடனே கரையும், டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக் ரெசிபி. ரொம்பவும் இப்போவும் மதுரையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய மதுரை பட்டர் பன் ரெசிபி தான் இது. இந்த டேஸ்ட்டான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் பேக்கரியிலேருந்து இந்த மாதிரி பண்ணு வாங்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு பன்னு எடுத்துருக்கிறேன். நீங்கள் டீ கடை பண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேக்கரியில் உங்களுக்கு கிடைக்கும். இதை வாங்கிட்டு ஒரு பண்ணை கையில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நைஃபால் இந்த மாதிரி முழுசுமாக கட் பண்ணாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்க, இதை ஓப்பன் பண்ணணும், அந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா பண்ணையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பண்ணையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ண பிறகு இது மேலே இந்த மாதிரி நைஃபாலேயே லைட்டாக இந்த மாதிரி குத்தி விட்டுக்குங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இது அன்சால்டட் பட்டர் தான் இது. இப்போ ஒரு பண்ணை எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. இது உள்ளே இது மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பட்டர் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். வச்சுட்டு இந்த மாதிரி கத்தியால் இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை நான் சேர்க்க போகிறேன். நீங்களுக்கு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி இதில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இதை பண்ணை மூடி வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண மாதிரி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு அப்படியே வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பண்ணலையும் இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ப பட்டர் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது நல்லா உள்ளே மெல்ட் ஆகி இந்த பன்னில் சேர்ந்து உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லத்தை கூட பொடி பண்ணி தூவிக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதே மாதிரி அதை ப்ரெஸ் பண்ணி இதே மாதிரி எல்லா பண்ணையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பண்ணி எது வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து இரும்பு தோசைக்கல் வைக்கிறேன், அது கொஞ்சம் ஒட்டும். அதனால் இரும்பு தோசைக்கல்னால் நமக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பட்டரை சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணதை பண்ணை வச்சுட்டு மேலே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் பட்டர் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி இந்த சூடு ஏறி இந்த பண்ணில் நல்லா அதை சேரும். இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்குங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தோசைக்கல்ல போட்டு பிரட்டி பிரட்டி எடுத்துக்குங்க. இப்போ இதே மாதிரி கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ப்ரெஸ் நல்லா அது மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் சர்க்கரையை போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே இது மேலே பட்டர் சேர்த்துட்டேன். இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஊற்றிக்கிங்க. ஊற்றுன உடனே அப்படியே இந்த பாலெல்லாம் இழுத்துரும், அந்த பன் அப்படியே இழுத்துரும். அப்படியே நீங்கள் திருப்பி விட்டுக்குங்க.
இதே மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த பால் அதில் சேர்ந்து உங்களுக்கு நல்லா உள்ளே உள்ளது ப அந்த பட்டரோடு சேர்ந்து நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது இன்னொரு பண்ணை போட்டு அதே மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக பட்டரை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி இதே மாதிரி பண்ணை வச்சுக்கோங்க. நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை அப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டால் தான் உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற பட்டர் நல்லா கொஞ்சம் அந்த சூடு ஏறி மெல்ட் ஆகி எல்லாத்துலேயுமே சேரும். அதே மாதிரி மேலேயும் பட்டர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விடுங்க. இந்த பட்டர் பட்டர்லாம் மெல்ட் ஆகி இந்த பன்னில் சேர்ந்த பிறகு மேலே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை தூவி பாலை ஊற்றி நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பால் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ரொம்ப பால் சேர்த்தா இன்னும் நல்லா அப்படியே சாஃப்டாக வரும். நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதையே எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு உடனே சாப்பிடணும் போல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.